உழவு இல்லைன்னால் ஒண்ணுமே செய்ய முடியாது. வீரத்துறவி விவேகானந்தர் சொல்லுகிறார், வெறும் வயிற்றில் வேதாந்தத்திற்கு இடமில்லைங்கிறாரு. பசித்திருக்கிறவன்ட்ட பாடம் நடத்தாத, அதான் அதுக்கு பொருள். போயாங்கிட்டு என்னையா ஏதாவது இட்லி இட்லி வாங்கி தரியா? ஆ போய. அதைத்தான் நம்முடைய அறிவு மூதாட்டி அவை பசி வந்தால் பத்தும் பறந்து விடும் என்றார். மானம், குடிப்பிறப்பு, தானம், தவம், கல்வி எல்லாம் பறந்து போயிரும்டான்றார். காவம், காமம், தொழில் முயற்சி போன்ற பத்து உயர்ந்த பண்புகளும் மனிதனிடத்தில் பறந்து விடும். மனிதனிடத்தில் இருந்த இந்த பத்து பண்புகளும் பறந்து விட்டால், மறைந்து விட்டால் அவன் விலங்காகி விடுவான். அப்ப இந்த பசி வராமல் தடுக்க இருக்கிற ஒரே வாய்ப்பு உழவு, வேளாண்மை. நீ ஏதோ வெக்கப்படுற, ஆதியில நாம செஞ்சது அதான்டா. டேய் பெருமையா சொல்றா, நான் வேளாண் குடிமகன்னு எழுதி வச்சுக்க. உங்க அண்ணன் இந்த நாட்டின் முதலமைச்சராகும் போது ஐஏஎஸ், ஐபிஎஸ், டாக்டர், கூப் எல்லாருக்கும் இருக்கிற மரியாதை மதிப்பை விட வேளாண் குடிமகனுக்கு மதிப்பு இருக்குதா இல்லையா என்பாரு. இருக்குதா இல்லையா என்பாரு. பின்லாந்து நாட்டுல கடைசியா கல்வியின் தரத்தில் இருக்கிற நாடு அது. முதல் நாடு தென்கொரியா, ரெண்டாவது நாடு ஜப்பான், மூணாவது நாடு சிங்கப்பூர், நாலாவது நா நாலாவது நாடு நாலாவது நாடு ஹாங்காங், அஞ்சாவது நாடு பின்லாந்து. அந்த பின்லாந்து நாட்டில் டாக்டருக்கு மதிப்பு கிடையாது, ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கெல்லாம் மதிப்பு கிடையாது, வாத்தியார்களுக்கு ஆசிரியர்களுக்கு தான் மதிப்பு. அதை போல எங்களுடைய ஆட்சி காலத்தில் நாம் தமிழர் அரசு நிறுவப்படும் போது தமிழர் தாய் நிலத்தில் வேளாண் குடிமக்களுக்குத்தான் மதிப்பு. நீ காரை ஏற்றுமதி செய்கிற இண்டஸ்ட்ரியை பார்த்திருக்க, உலகத்திற்கு சோறை ஏற்றுமதி செய்கிற இண்டஸ்ட்ரியை நான் உருவாக்குவேன். காரை இறக்குமதி செய்வேன், சோறை ஏற்றுமதி செய்வேன். எட பைத்தியங்களே, வெங்காயம் இரநூறுவாடா கிலோ, கிலோ இரநூறுவா. அற்ப வெங்காயத்தை விளைய வச்சு தர முடியாத வெங்காயத்துகள்கிட்ட ஆட்சியை கொடுத்துட்டு இரநூறுவா இப்போ வெங்காயம் இரநூறுவா, அந்த தக்காளி நூற்றி நாற்பது ரூபா. காலையில் எந்திரிச்சவொடனே எனக்கு எந்திரிச்சவொடனே இப்படி அலைபேசியை பார்த்தேன். என் பங்காளி மீம்ஸு வடிவேலு அப்படி ஒரு ரியாக்ஷன். என்னன்னு கேளுங்க, நான் சொன்னா பண திமிரில் பேசுறேன்னு நீங்கள் நினைப்பிய. இன்னைக்கு எங்கள் வீட்டில் தக்காளி சட்னி, அதாவது தக்காளி சட்னி வச்சிருக்காங்களா அவங்க வீட்டில், அதனால என்ன பணம் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு ஒரு கிலோ தக்காளி வாங்கி சட்னி வைக்கிறாங்கன்னா பணக்காரன் தானப்பா தம்பி. இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இரநூறுவா வெங்காயம், நூற்றம்பது ரூபா தக்காளி. இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி நூறுரூவா விற்கும். அப்போ உன் பிள்ளை என்ன ஆகும்? ஏன் நீ யோசிக்க மாட்ற? வேளாண்மையை கைவிடாதே, விட்டால் உலக நாடுகள் பிச்சை எடுக்குது, நீயும் எடுப்ப.